Welcome to Aishwaryam Builder. இன்றைக்கி வீடியோவில் வந்து கேள்வி பதில் பற்றி பார்க்கலாம். யாராவது வீடியோ எடுத்து செல்ஃபி மோடில் அவங்களோட சைட்டை பற்றியோ அல்லது அவங்கள்ட்ட ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலோ கேட்டாலோ நான் வந்து வீடியோ போடுறேன். முருகேசன்ட்டு Thiruvarur லேருந்து வீடியோவாக கேள்வி கேட்டிருந்தார். அவர் கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டில் ஃபவுண்டேஷன் வந்து போட்டு பேஸ்மெண்ட் ரைஸ் பண்ணி ஒரு 5 அடிக்கு மேலே கட்டோலை கட்டிட்டு அதில் வந்து மண் போடுறாரு. அப்போ வந்து அவருக்கு சந்தேகம் இருக்குது. அது என்ன சந்தேகம், அதுக்கு என்ன ரெமெடி அப்படிங்கிறத பற்றி நான் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
வணக்கம் சார். என் பேர் வந்து முருகேசன். நாங்கள் Thiruvarur பேசுகிறோம். 3 இது ஃபில்லிங் பண்ணியாச்சு. ஆனால் சைடில் பூசலை. சைடில் பூசாமல் இருக்கிறதுனால உள்ளே ஃபில்லிங் பண்ணி அளக்கும்போது தண்ணி இதில் சைடில் லைட்டாக லீக் ஆகுது. கீழே வயலில் தண்ணி கிடக்குது. இது வந்து வயல், கீழே வயலில் தண்ணி கிடக்குது. அதனால் கடைசியாக பூசலாம்னு நினச்சிட்ருக்கோம். அது அளக்கும்போது தண்ணி வெளியே வர்றதுனால சரியாக க்யூரிங் நடக்குமா அப்படிங்கிறது எனக்கு டவுட்டாக இருக்குது. அதை வந்து கொஞ்சம் வீடியோவை போட்டிங்கன்னா எல்லாத்துக்கும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். கீழே பெயிண்ட்டும் அடிக்கலை, பூசவும் இல்லை. இது கடைசியாக பண்ணிக்கலாமா, இல்லை பூசிட்டு மற்ற இன்னும் 2 ஃபில்லிங் பண்ண வேண்டியிருக்கு, பூசிட்டு பண்ணிக்கிறவா? இதை மட்டும் ஒரு வீடியோவாக போட்டுருங்க சார். Thank you. மேலே வந்து வேண்டியதில்லை, கீழே சைடில் பூசாமல் இருக்குது. தாறு கோட்டிங்லாம் அடிப்போம்ல, அதை அடிக்கலை. அதை அடிக்காமல் உள்ளே ஃபில்லிங் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். பட்டு தண்ணி கொஞ்சம் மேலேருந்து உள்ள சைட்லலாம் லீக்கேஜ் ஆகிற மாதிரி இருக்குது. அதனால் எதுவும் பாதிப்பு வருமா? ஆனால் ஃபுல்லாக கம்பி கட்டி நாங்கள் காங்கிரீட் போடுற மாதிரி இருக்கிறோம். அதனால் சைடில் பூசாமல் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். கடைசியாக பூசிக்கலான்ட்டு. அது கொஞ்சம் டவுட்டாகவே இருக்குது. சைடில், வெளிப்பகுதியில் சைடில்.
சாரோட வீடியோ கேள்வியிலேருந்து 3 விஷயம் நான் சொல்ல விரும்புகிறேன். அது என்னென்னா, அவர் basement Plastring பற்றி கேட்டிருந்தார். அது உடனே பண்ணலாமா இல்லை பில்டிங் முடிச்சுட்டு பண்ணலாமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தார். அப்புறம் அவர் வந்து ஃபில்லிங் வந்து பண்ணும்போது ஃபுல்லாக தண்ணி ஊற்றிட்டு மண் போட்டுக்கிட்டு இருந்தார். அடுத்து அந்த பேஸில் ரூப் காங்கிரீட் எப்படி போடுவோம் அதே மாதிரி கம்பி கட்டி அந்த பேஸில் காங்கிரீட் போடுறதை பற்றி சொன்னார். இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் ஃபில்லிங் மண்ணை பற்றி சொல்கிறேன். ஃபில்லிங் மண் போடும்போது நம்ம வந்து உள்ளே தண்ணி விடணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா அந்த கட்டுவேலை கட்டும்போது நம்ம வந்து ரெண்டு சைடும் பிளாஸ்டிங் பண்ண மாட்டோம். அதனால் வந்து ஹோல் இருக்க சான்ஸ் இருக்குது. அது மாதிரி காலமெல்லாம் அடைப்பு இல்லாமல் கீழேலாம் தண்ணி போகிறதுக்கெல்லாம் சான்ஸ் இருக்குது.
அதனால் நம்ம வந்து குளம் மாதிரி தண்ணியை நெப்பிட்டு அதில் வந்து மண்ணை ஃபில்லிங் பண்ணுவோம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். நம்ம ஃபஸ்ட்டு மண்ணை போட்டு ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி விட்டோம்னா அந்த தண்ணி வந்து அழகாக அலக்கழித்து அது வந்து சரியாகிக்கும். மண் வந்து அதில் கல்லோ பெரிய பெரிய பாறை மாதிரி எதுவும் இல்லாமல் பார்த்துக்கிட்டால் போதும். மண் வந்து நேரம் நேச்சராகவே தண்ணி போட்டோம்னா அது வந்து கூராட்டினோம்னாலே உள்ளே வந்து இறங்கிக்கும். நீங்கள் 5 அடி 6 அடி கூட நல்லா பாறை போட்டு கூராட்டலாம். இப்போ 6 அடி basement height பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு 3 அடி மண் போட்டு கூராட்டிட்டு திருப்பி ஒரு 2 நாள் சென்று திருப்பி மண் போடலாம். அந்த மாதிரி செய்யலாம். 2 ஷிஃப்டாக வேலை பார்க்கலாம். ஒரு வேளை 4 அடி 5 அடினாலும் ஒரே இதில் போடலாம். நம்ம மண் போட்டு ஓரளவு ஒரு முக்கால் வாசி வந்த பிறகு தண்ணி ஊற்றி கூராட்டிட்டு திருப்பி மண் அப்படி போடலாம். நம்ம வந்து ஃபுல்லாக மண்ணை ஃபுல்லாக தண்ணி நிரப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து மண் போடும் அப்படின்னு இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து வெளியே லீக் ஆகிட்டே இருக்கும். அதனால் வந்து உங்களுக்கு வேலை பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். சில நேரத்தில் அந்த வந்து கல் வந்து பூசி ஒரு வாரம் கூட இருக்காது, ஒரு வேளை உடச்சிக்கும். அந்த மாதிரி பிரச்சனைலாம் வரும். அதனால் வந்து நீங்கள் வந்து மண்ணை நொப்பி ஒரு பாதி வந்த பிறகு நிரப்பி அதுக்கப்புறம் தண்ணி லைட்டாக பூ விட்டு கூராட்டி அதுக்கப்புறம் திருப்பி மண் கொட்டி அந்த மாதிரி வேலை பார்க்கலாம். ஸ்டேஜ் வைஸ் 2 விதமாக பிரிச்சுக்கிட்டு வேலை பார்க்கலாம். அந்த மாதிரி பண்ணுறதுனால நமக்கு வந்து நல்லா குவாலிட்டியாக பேஸ்மெண்ட்டை வந்து ஃபில்லிங் பண்ணிக்கலாம். ஈக்குவலாகவும் சரியாக வந்துடும். நம்ம வந்து இது மாதிரி ஹைட் ஏற்றினோம்னா ஒரு வாரம் குறையாமல் அந்த வேலையை பார்க்கணும். நம்ம கொஞ்சம் ஸ்லோவாக தான் பார்க்கணும், ஃபாஸ்ட்டாக பார்க்கக்கூடாது. இப்போ 3 அடி 4 அடி இருந்தால் கூட கிட்டத்தட்ட ஒரு 3-4 நாளாக ஃபில்லிங் பண்ணலாம். எப்படி இருந்தாலும் 2 நாள் காய விடணும். அது வந்து நல்லா நம்ம நடந்தோம்னாலே நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். போத போதும் இறங்குனுச்சுன்னா திருப்பி காய விடணும், திருப்பி கூராட்டணும். மண் செட் ஆகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும் அந்த பேஸ்மெண்ட்டுக்காக. நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், இந்த பேஸுக்கு மண் கொட்டுறது வந்து நல்லா குவாலிட்டியான மண்ணாக, அதே நேரத்தில் கல்கள் உடைச்ச வீடுகள் இருந்தால் கூட அந்த கல் அது மாதிரி எதுவும் இல்லாமல் நல்லா மண்ணாக போடணும்னு சொல்லியிருக்கேன். அதனால் பேஸ்மெண்ட் மண் போடும்போது நல்லா தேர்ந்தெடுக்கப்பட்ட மண்ணாக நல்ல மண்ணாக போடுங்க. அதனால் வந்து ஈஸியாக வேலை நடக்கும். அதே மாதிரி அது உள்ளர எல்லா இடங்களும் நல்லா ஈக்குவலாக பேக் ஆகும். அப்படி பேக் பண்ணுறது எதனாலன்னா நம்ம வந்து உள்ளர ஏர் கேப் இருந்துச்சுன்னா அது வந்து உடனே வெடிக்காது. 2 வருஷம் 3 வருஷம் சென்று அந்த ஹீட்டு வந்து என்ன ஆகும், மேலே வந்து அந்த டைல்ஸ் போட்டிருந்தோம்னா வீட்டு வந்து டமார்னு வெடிக்கும். அது வந்து ரொம்ப வெடி சத்தம் மாதிரி இருக்கும், பொட்டுன்னு வெடிக்கும். அப்படியே பாறை அந்த மேலே உள்ள டைல்ஸ்லாம் உடையும், அந்த மாதிரிலாம் வரும். அதனால் வந்து அந்த பேஸை கூராடுறது வந்து ரொம்ப முக்கியம். அது ஒழுங்காக கூராட்டி என்ன அப்படின்னு நினைக்கக்கூடாது. அது வந்து என்ன ஆகுன்னா சில நேரங்களில் இறங்கும், உடைய இறங்காது. 2 வருஷம் 3 வருஷம் லைட்டாக இறங்கும். அப்போ வந்து டைல்ஸ் உடையும். இல்லாட்டி அந்த சைட் வந்து அந்த ஃப்ளோர் வந்து இப்படி ஒரு மாதிரி வளைஞ்ச மாதிரிலாம் ஆகிடும். அதனால் வந்து இது வந்து ரொம்ப முக்கியமானது. பேஸ்மெண்ட்டில் வந்து ஃபில்லிங் பண்ணுறது, அதை கூராட்டுறது, அதை ஸ்ட்ராங் பண்ணுறது, அதில் பிசிசி போடுறதெல்லாம் ரொம்ப முக்கியம். தரமாக பார்த்துக்கணும். அதை நீங்கள் வந்து நல்லா கூராட்டினாலே தெரிஞ்சிடும் உங்களுக்கு இது நல்லா குவாலிட்டியாக இருக்குன்னு. அந்த மாதிரி செஞ்சுட்டு அதுக்கப்புறமாலாம் செய்யலாம். இது முதல் ரகம். இது வந்து நார்மலாக எல்லோரும் பண்ணுறது.
அடுத்து ரொம்ப ரேராக என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு 5 அடி 6 அடி மேலே போனாலே செலவு பார்க்காம ரூப்பில் எப்படி நம்ம கம்பி கட்டி காங்கிரீட் போடுறோமோ அதே மாதிரி கீழேயும் கம்பி கட்டி காங்கிரீட் போடுவாங்க. இதில் வந்து 8 mm பெடல் மாதிரி கட்டிட்டு அதில் வந்து நார்மலாக 3 இன்ச்சு 4 இன்ச்சுக்கு காங்கிரீட் போடுவாங்க. அது வந்து காங்கிரீட் போடுறதுனால கீழே வந்து ஏதாவது பேஸில் வந்து நம்ம வந்து தவறுகள் பண்ணியிருந்தாலோ ஒழுங்காக பேக்கிங் பண்ணாமல் இருந்தாலோ அது வந்து சரியாயிடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. எப்போதுமே நேச்சருக்கு வந்து வலிமை உண்டு. அது வந்து என்ன ஆகும்னா அந்த ஹீட்டு வாம் வந்து ப்ரெஷர் அதிகமாக அதிகமாக எந்த இடத்தையும் உடைக்கும். அது அதோட வெப்பம் வந்து வெளியில் வந்து வரத முயற்சி பண்ணும். அதனால் வந்து ஹீட்டு அதிகமாகிறதுனால அது வெடிக்க தான் செய்யும், எங்கேயாவது பாறையாக உடைச்சிட்டு வரும். அதனால் நம்ம ஒழுங்காக பேக்கிங் பண்ணாமல் அதை வந்து மேலே வந்து காங்கிரீட் போடுறது வந்து வேஸ்ட்டு. அந்த மாதிரி ஒருவேளை நீங்கள் வந்து நார்மலாக சில்ட்டு ஃப்ளோர் போடுறோம்ல, அந்த மாதிரி காலத்தை போட்டு கீழே ஃபில்லிங்கே பண்ணாமல் மேலே சீட்டு மேலே காங்கிரீட் ரூப் காங்கிரீட்டை போட்டுடலாம். அதனால வந்து இப்போ நீங்கள் 6 அடிங்கிறத ஒரு அடி தூக்கி 1.5 அடி தூக்கி போட்டிங்கனால 7 அடி 7 அடி ஆகிடும். கீழே வந்து ஸ்டோரேஜ் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லாட்டி ஏதாவது உங்களுடைய குடோன் மாதிரி வைக்கலாம், கார் பார்க்கிங் வைக்கலாம். அதனால வந்து உங்களுக்கு வந்து இன்னொரு ரூப்புக்கான ஒரு செலவு வரும் ஒழிய பயன்பாடும் கீழே உள்ளது பயன்படும். அதனால நீங்கள் வீடு கட்டும் போதே பிளான் பண்ணி ரூப் ஹைட் என்ன, basement height என்ன அப்படிங்கிறத முடிவு பண்ணிவிட்டு அதை எப்படி செய்ய போகிறோம் அப்படின்னு செஞ்சுட்டு நீங்கள் இறங்குங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு 3 அடி போடலாம், அப்புறம் 4 அடி போடலாம், அப்புறம் 5 அடி போடலாம், 6 அடி போடலாம்னு சொல்லிட்டு அப்புறம் ஒரு ஒரு மாதிரி மாற்றிட்டு அப்புறமேல 6 அடி வந்துருச்சு, சரி வந்து இவ்வளோ தூரம் ஃபில்லிங் பண்ண முடியல, சரி நம்ம ஒழுங்காக இருக்குமோ இல்லையோ, நம்ம வந்து பெடல் போட்டு காங்கிரீட் போடலாம் அப்படின்னு நினச்சாங்க அது வந்து சரியான தீர்வாக இருக்காது. உங்களுக்கு வந்து இதனால் என்ன ஆகும்னா ஒரு 350லேருந்து ஒரு 550 ரூபா ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆயிரும். ஆவரேஜாக ஸ்கொயர் ஃபீட் ரேட் இன்க்ரீஸ் ஆயிரும் அந்த காங்கிரீட்டோட செலவெல்லாம். அதனால் நீங்கள் பேக்கிங் பண்ணாமல் தப்பிக்க முடியாது. கண்டிப்பாக பேக்கிங் பண்ணணும், ப்ராப்பராக பேக்கிங் பண்ணணும். ரூபு போடுறது வந்து கீழே ஒழுங்கு இல்லாட்டி சரியாயிடும்னு நினைக்கக்கூடாது. அது ப்ரெஷர் வந்து எப்படினாலும் அது வெடிச்சிட்டு வேலை அது அந்த ஹீட்டு வெளியே வரும். அதனால் ப்ராப்பராக பேக் பண்ணணும் நம்ம. இது செலவு பண்ணுறது வந்து உங்களுடைய நம்பிக்கையில் செலவு பண்ணுறீங்க. இது வந்து ஒரு குவாலிட்டி தான் இல்லைங்கள. நார்மலாக நம்ம பிசிசி போட்டு டைல்ஸ் ஓட்டுறதுக்கும் மேலே ஒரு பெடல் கட்டி காங்கிரீட் போடுறதுக்கும் நல்ல குவாலிட்டி தான். ஆனால் வந்து கீழே வந்து பேஸ்மெண்ட்டை ஒழுங்கு இல்லாமல் ஒழுங்கு பண்ணாமல் நம்ம வந்து அந்த வேலை செய்கிறது வந்து பெரிய வேறுபாடு ஏற்படுத்தாது. அதனால் கீழே வந்து பேஸ்மெண்ட்டை வந்து சரி செய்யணும். ஃபஸ்ட்டு கரெக்டாக ஃபில் பண்ணணும், கூராட்டி அதை பேக் பண்ணணும். அதுக்கப்புறம் நீங்கள் மேலே வந்து காசு இருந்ததுன்னா நீங்கள் வந்து பெடல் கட்டி காங்கிரீட் போட்டுக்கலாம். இல்லைன்னா பிசிசி போட்டு நார்மலாக நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுற மாதிரியே பண்ணலாம். இது வந்து நார்மலாக பிசிசி போட்டு நம்ம தட்டுறது வந்து போதுமானது. அடுத்து அவர் கேட்டிருந்தாரு, பிளாஸ்டிங் பண்ணட்டா பேஸில் சுற்றியலும் கீழே வந்து பிளாஸ்டிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கட்டவலை கட்ட ஆரம்பிக்கிட்டா வீடு கட்ட ஆரம்பிக்கிட்டா கேட்குறாரு. நிறைய பேர் சில இடங்களில் பண்ணுவாங்க, எடுத்த உடனே பேஸ் ரைஸ் பண்ணிவிட்டு உடனே பிளாஸ்டிங் பண்ணிவிட்டு மேலே வந்து கட்டவலை கட்டுவாங்க, அடுத்தடுத்த வேலைக்கெல்லாம் பண்ணுவாங்க. அது வந்து தேவையில்லை. ஏற்கனவே நம்ம இதை பிளாஸ்டிங் பண்ணிவிட்டு அதுக்கு வேலை பார்த்துட்டு திருப்பி மேலே உள்ளதை பிளாஸ்டிங் பண்ணோம்னா அந்த லெவல்லாம் வராது. அதனால் வீடுகளில் நம்ம பேஸ்லேருந்து எல்லாத்தையும் ஒழுங்காக கட்டிட்டு ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிவிட்டு பேரப்பட்டுலேருந்து அப்படியே இறக்கி வேலை பார்த்துட்டு வந்தோம்னா ஒரே ஈவனாக நம்ம பிளாஸ்டிங் பண்ணலாம். பிளாஸ்டிங் நல்லாயிருக்கும். சில இடங்களில் பண்ணுவாங்க, கீழே வந்து அர்ஜென்ட்டாக பிளாஸ்டிங் பண்ணிவிட்டு அடுத்தடுத்து வேலை பார்ப்பாங்க. அதனால் எந்த புண்ணியமும் நமக்கு கிடையாது.
நம்ம வந்து பேஸை ரைஸ் பண்ணி ஃபில்லிங் பண்ணி அடுத்து வால் கட்டி அப்படியே போகிறது தான் நல்லது. கடைசியாக பிளாஸ்டிங்கிறது வந்து ஒரே நேரத்தில் ஒரே அளவாக கொண்டு வர்றதுனால நமக்கு வந்து பிளாஸ்டிங் வந்து வேகமாக நடக்கும், ஒரே ஈவனாக நடக்கும், பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். முருகேசன் சாருக்கு நான் என்ன சொல்ல வர்றதுன்னா, இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் வந்து 5 அடி 6 அடிக்கு பேஸ்மெண்ட் போட்டிருக்கீங்க. இதுக்கு அதனால் நீங்கள் வந்து ஒரு 4.5 பீம் காங்கிரீட் ஒன்று போடணும். சுற்றிலும் 10 mmக்கு 8 mm ரிங்கு, இல்லை 12 mmக்கு 8 mm ரிங்கு, அந்த மாதிரி ரிங் அடித்து ஃபுல்லாக கண்டிப்பாக போடணும். பேஸ் ஹைட் வந்து 3 அடிக்கு மேலே போனால் கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு பீம் ஒன்று போடுறது நல்லது. அந்த பீமை நீங்கள் போடலை, அந்த பீம் போட்டாலே போதும். நீங்கள் வந்து ஃபுல்லாக பெடல் கட்டி காங்கிரீட் போடணும்னு அவசியம் இல்லை. அது வந்து செலவை உங்களுக்கு அதிகப்படுத்தும். நீங்கள் நார்மலாக பக்குவமாக அதை கூராட்டிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த பீம் ஒன்று போட்டு நார்மலாக வாழை தூக்கலாம். அது ஒன்றும் பிரச்சனை இருக்காது, நல்லாயிருக்கும். நார்மலான காஸ்ட்லேயே முடியும் உங்களுக்கு. உங்கள் பில்டிங் நல்லபடியாக முடிய வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்கள் நண்பர்கள் உறவினர் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
ஃபேஸ்புக்கில் வந்து Aishwaryam Builderனு அடிங்க. எங்களுடைய ஃபேஸ்புக் பேஜை நீங்கள் தொடரலாம். இதன் மூலம் வந்து எங்களுடைய டெய்லி ஆக்டிவிட்டீஸு, ப்ராஜெக்ட்ஸு எல்லாத்தையும் பற்றி பார்க்கலாம் நீங்கள். மேலும் எங்களுடைய வெப்சைட் வந்து aishwaryambuilder.info சொல்லிட்டு இருக்குது. அதை நீங்கள் டைப் பண்ணி பார்த்தீங்கன்னா மேலும் எங்களுடைய கம்பெனி, என்னுடைய ப்ராஜெக்ட்ஸு என்ன பண்ணியிருக்கோம் எல்லாத்தையும் தெளிவாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மேலும் உங்களுக்கு ஏதாவது ப்ராஜெக்ட் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னாக்கா நீங்கள் இந்த என்கொயரி ஃபார்மில் ஃபில்அப் பண்ணி நீங்கள் எனக்கு அனுப்புங்க. நான் பார்த்துட்டு உங்களுக்கு கால் பண்ணுறேன். என்கொயரி எதாவது பண்ணணும்னு நினச்சிங்கனாக்கா நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லது எனக்கு வந்து மெயிலில் என்கொயரி ஃபார்மில் வந்து ஃபில் பண்ணி அனுப்புங்க. நான் பார்த்துட்டு உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன்.